புளிச்சக்கீரை வாங்கினீங்கன்னா ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புளிச்சக்கீரையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த மெத்தடில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் சேர்க்கும் போது சுவை அதிகமாக இருக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் தனியா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து சூடாகாத முன்னையே நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கணும். ஏன்னா எண்ணெய் சூடானது பிறகு சேர்த்தோன்னா சீக்கிரமாக தனியா எல்லா பொருளும் கரிஞ்சு போயிடும். ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் தனியா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காஷ்மீரி சில்லி தான் சேர்க்க போகிறேன். ஒரு பத்து போல் மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் மிளகானா ஒரு ஆறு ஏழு போல் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ சேர்த்தாலும் நமக்கு காரம் அந்த அளவுக்கு தெரியாது புளிச்சக்கீரையில். பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு பத்து பல் போல் பூண்டு சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் ரொம்ப சூடானதும் போடாதீங்க, சீக்கிரமாக கரிஞ்சிரும், நமக்கு அந்த ஃப்ளேவர் கிடைக்காது. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா மிளகாவும் நல்லா வறுபட்டுடும். இந்த மாதிரி வறுபட்டதுக்கப்புறமேட்டா நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இது நல்லா ஆறுனதும் தான் நம்ம பவுட்ரு பண்ணிக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் அந்த எண்ணெயிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. அதே கடாயில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஒரு கட்டு அளவுக்கு புளிச்ச கீரையை இதில் சேர்த்துக்கலாம். இந்த கீரையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. டெய்லியும் நம்ம ஒரு டீஸ்பூன் போல் தோசையோ இட்லியோ எதுலையோ சாப்பிடும் போது நம்ம எடுத்துக்கிட்டால் நல்லது. அன் அன்றாட உணவில் எடுத்துக்கிட்டது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆறுனதுக்கப்புறமேட்டா நல்லா இதை பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் கீரையை சேர்த்துட்டு இது நல்லா சுருண்டு வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். ஒரு நிமிஷத்துலேயே வதங்கி வந்துடும். நல்லா கொல கொலன்னு தான் இருக்கும். சில பேர் அரைக்க மாட்டாங்க. அரைக்காமல் செய்யும்போது அங்கங்கே காம்பு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இதை நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம நல்லா நைஸாக வதக்கி வதக்கிக்கலாம். வதக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொல கொலன்னு தான் இருக்கும். இப்போ நல்லா இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமேட்டா ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த மிளகா தனியாவை பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம இது நல்லா ஆறிடுச்சு. அதே ஜாரில் இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பல்ஸ் மோட் கொடுத்தீங்கனாலே போதும், நல்லா நைஸாக அரைஞ்சிரும். இப்போ அரைஞ்சதுக்கப்புறம் அதே கடாயில் இந்த அரைச்ச விழுதை சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கடாயிலையும் நல்லா ஒட்டாமல் அந்த கொஞ்சம் நாளைக்கு நல்லாயிருக்கும். ஒரு வாரம்னாலும் கெட்டு போகாது. இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ க ஜாரில் உள்ள ஆனால் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்க கூடாது. அதே அந்த அரைச்ச இதை அப்படியே நம்ம வலிச்சு சேர்த்துக்கணும். கொஞ்சம் கூட ஒரு ட்ராப் கூட தண்ணி சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி சேர்க்காதீங்க. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடரையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி செய்யும் போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். சாதத்தில் சுடு சாதத்துலலாம் போட்டு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட செஞ்சுட்டு இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ரோல் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு காரம்லாம் இருக்காது. புளிப்பு காரம் உப்பு இருக்கும் போது நமக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டா நம்ம வெளியே எடுத்துட வேண்டியதான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பாய்.